அவங்களுக்கு வந்து முதிர்ச்சி இல்லை.
ஓகே, இந்த இமேஜ் ஓகே.
முதிர்ச்சி இல்லாததால் தர்மபுரியில் விஜய் நிற்க போகிறாருன்னு இப்போ சொல்லுவாங்களா? அன்புமணி ராமதாஸே அன்புமணி மாற்றம் சொல்லி முதலமைச்சர் வேட்பாளராக சொன்னபோது ஏன் விஜய் ஆட்கள் சொல்லக்கூடாது? கூட்டணி வரும்போது எல்லாரும் அப்படிதாங்க பேசுவாங்க. அவரோட உடன்பாடு ஏற்பட்டோம், பழம் நழுவி பாலில் விழுந்ததுன்னு சொன்னவர் கலைஞர். அப்போ அவர் நடிகராக தெரியல vijayakanth. இது என்ன நேற்று வந்தவன் இன்னைக்கு வந்தவன்? உதயநிதி என்னைக்கு வந்தார் அரசியலில்? திமுகவில் அவருக்கு எவ்வளோ நாளாக சர்வீஸ் பண்ணியிருக்காரு? போன வாரம் பார்த்தேன் டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் டாய்லெட்ஸ் கிளீனிங்கில் 300 கோடி அடிச்சிருக்காங்க. டைம்ஸ் ஆஃப் இந்தியா வெளியிட்டது, ஏதோ எதிர்கட்சி சொன்னாங்கன்னு. அப்போ ஊழல் நிறைந்த ஆட்சிங்க இது. DMK never won re-election after 71. இது வந்து ஹிஸ்ட்ரி இருக்குது. இப்போ திடீர்னு இப்போ என்ன சொல்கிறாரு? என்னை எல்லாரும் அப்பான்னு சொல்கிறாங்க, தாத்தான்னு சொன்னேன். என் வயசு தான் ஸ்டாலின், எனக்கு 3 மாதம் senior.
Cholan Mess now open at Perungudi, KC Food Street, MGR Main Road.
இல்ல, விஜய முதலமைச்சரா ஏத்துக்கிட்டு யார் வருவாங்க இப்ப இருக்க அரசியல் கட்சிகள்?
இல்லை, விஜய் முதலமைச்சர்னு அவர் ஒன்றும் சொல்லவே இல்லையே. நீங்கள் ஏன் விஜய் முதலமைச்சர் விஜய் முதலமைச்சர்னு சொல்கிறீங்க?
ம். இல்ல, அவங்க நிர்வாகிகள் தான் அப்படிதான் பேசுறாங்க.
அவர் திமுக, அவங்க நிர்வாகிகள் சினிமா ரசிகர்கள்ங்க.
ம்.
Politically they are not matured.
நீங்களே அக்ரி பண்ணிக்கிட்டீங்க இப்ப.
இல்லைன்னா ஒரு ஆள் வந்து தர்மபுரியில் நிற்க போகிறாரு அப்படின்னு சொல்லுவார். அப்படி நிற்க போகிற விஷயம் இருந்தால் கூட என்கிட்ட சொன்னார்.
ம்.
இம்மெச்சூர், அவங்களுக்கு வந்து முதிர்ச்சி இல்லை.
ஓகே, இந்த இமேஜ் ஓகே.
முதிர்ச்சி இல்லாததால் தர்மபுரியில் விஜய் நிற்க போகிறாருன்னு இப்போ சொல்லுவாங்களா? ஒரு வருஷம் இருக்குது, தர்மபுரியில் வாக்காளரையே சேர்த்து வைப்பாங்க திமுக ஆட்சி. அதனால் அவங்க சொல்கிறதெல்லாம் நீங்கள் பெருசாக எடுத்துக்க வேணாம். அவங்க
பட் இதை வைத்துக்கொண்டு எப்படி விஜய் அவர்கள் கரை சேருவார்? இப்போ முதிர்ச்சியற்ற ரசிகர்
கரை சேருவார்னா அவர் ஏதோ தத்தளிச்சிட்டு இருக்கிற மாதிரியும் மற்றவங்க தான் இப்போ அவரை பார்த்து பயந்துட்டு இருக்காங்க. இது பாருங்க, அவர் இல்லை இல்லை
யாரும் பயப்படல சார். திமுக மினிஸ்டர் என்ன சொல்றாங்கன்னா, விஜய் ஒரு அரசியல் கோமாளின்னு விமர்சனம் பண்றாங்க. ஒரு பொருட்டாவே எடுத்துக்கல அவங்கள.
அப்படியா அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து நாட்டில் நிலவரம் என்னன்னு தெரியல.
ம். ம்.
நாட்டில் அவர், அதாவது அவருக்கு இருக்கிற வரவேற்பு, அவருக்கு இருக்கக்கூடிய ஆதரவு மக்கள் மத்தியில் இன்றைக்கி வந்து
அதான் சார், அது நீங்களே சொல்லிட்டீங்க. அது வந்து முதிர்ச்சியற்ற ரசிகர்கள் கூட்டம்னு சொல்லிட்டீங்க. அது
முதிர்ச்சியற்ற ரசிகர்கள் இல்லை.
ஆ.
நான் first time voters, see core ஓட்டு வந்து அவருடைய ரசிகர்கள்ங்க.
ம்.
ஆனால் அவங்க மட்டும் இல்லை, இன்றைக்கி இந்த 2 ஆட்சிகள் 2 கட்சி மேலே வெறுப்படைஞ்ச 1/3 voters are ready to support Vijay.
ம்.
அவர் இந்த ஒரு வருஷத்தில் அவர் எப்படி நடந்துக்க போகிறாரு, என்னென்ன பிரச்சனைகளை எடுக்க போகிறாரு, எப்படி அவர் இஷ்யூஸை டேக்கிள் பண்ண போகிறாருன்றது அவருடைய அந்த ஸ்ட்ரென்த்தை அதிகமாக்குமே தவிர இனிமேல் குறைவதற்கான வாய்ப்பு இல்லை.
ம்.
Every day will increase his vote share.
Okay.
அதனால் அவரை பொறுத்தவரையில் நான் வந்து முதலமைச்சர் ஆவேன், நான் வந்து ஆட்சியை பிடிப்பேன் அப்படிலாம் சொல்ல, அவர் ஒரே ஒரு பாயிண்ட், ஒன்றியத்தில் இந்த டிவிசிவ் பாஜகவை வந்து எதிர்க்கிறேன், அது என்னுடைய சித்தாந்த எதிரி, கொள்கை எதிரி.
பாஜக. ம்.
இங்கே மாநிலத்தில் குடும்ப அரசியல் நடத்துகிற, லஞ்சம் ஊழலில் திளைத்திருக்கிற, மக்களை வஞ்சிக்கிற மன்னராட்சி திமுக தான் அவர் சொல்கிறாரு.
மன்னராட்சி.
ஆட்சியில் இருக்கிறது இவங்க தானே.
ம்.
அப்போது இந்த விஷயத்தில் அவரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தெளிவாக இருக்கார்.
இல்லை, விஜய் அவர்கள் இறங்கி வருவார் அந்த கூட்டணி விஷயத்தில்.
இன்னும் எது கூட்டணியா?
Because அவங்க சைட்ல இருந்து முதலமைச்சர் கேண்டிடேட்னு சொல்றாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போன்ற ஒரு ஆளுமை இருக்கும்போது அவர் அந்த இடத்தை விட்டு கொடுக்க வாய்ப்பே கிடையாது.
ஏங்க, அன்புமணி ராமதாஸே அன்புமணி மாற்றம் சொல்லி முதலமைச்சர் வேட்பாளராக சொன்னபோது ஏன் விஜய் ஆட்கள் சொல்லக்கூடாது?
ம்.
விஜய் சொன்னாரா? விஜய் கட்சி எங்கேயாவது சொல்லியிருக்கா? கூட்டணி வரும்போது எல்லாரும் அப்படி தாங்க பேசுவாங்க.
ம்.
இப்போ vijayakanth ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்தார். அவர் என்ன பண்ணார்? நான் யார் கூடயாவது கூட்டணி போவேன் நான் சொன்னார். அவர் வந்து தனியாக தான் நின்னார்.
ம்.
தன்னுடைய ஓட் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கிட்டாரு கொஞ்சம் கணி.
ம்.
அப்போ ரெண்டாவது வாட்டி தான் அதிமுகவோட ஜெயலலிதா.
ஜெயலலிதா அம்மையார் கூட கூட்டணி வச்சாங்க.
ஆனால் இன்றைக்கி விஜயை வந்து நேற்று வந்தவன் நடிகர் அப்படின்னு சொல்கிற ஆட்கள்லாம் vijayakanth katchi ஆரம்பித்தோன்னு அவர் பின்னால் எப்படி கருணாநிதி சேஸ் பண்ணி ஓடினார்ன்றதை மறந்துட மாட்டாங்க.
ம்.
அவரோட உடன்பாடு ஏற்பட்டோம், பழம் நழுவி பாலில் விழுந்ததுன்னு சொன்னவர் கலைஞர்.
ம்.
அப்போ அவர் நடிகராக தெரியல vijayakanth. அவர் வந்து நேற்று வந்தவன் இல்லை. இது என்ன நேற்று வந்தவன் இன்னைக்கு வந்தவன்? உதயநிதி என்னைக்கு வந்தார் அரசியலில்? திமுகவில் அவருக்கு எவ்வளோ நாளாக சர்வீஸ் பண்ணியிருக்காரு?
ம்.
நாளைக்கு இன்பநிதி இளைஞரணி தலைவராக கூட வரலாம். அது ஒரு குடும்ப கட்சி, குடும்ப அரசியல். அங்கே வந்து அந்த கட்சியில் டிசைட் பண்ணிட்டாங்க. ஒரு 15-20 குடும்பங்கள் இருக்குது. பொன்முடி, துரைமுருகன், அப்பா மந்திரியாக இருப்பார், மகன் எம்பியாக இருப்பார், இப்படி மாவட்ட செயலாளர், இப்படி வேற அதை தவிர்த்து வேற யாரும் வர முடியாது. அப்போ இந்த டைனஸ்டின்றாங்கல்ல, குடும்ப அரசியல், இது ஒழிக்கப்பட வேண்டியது.
ஓகே. ம்.
இது ஜனநாயகத்துக்கு எதிரான. அதனால் ரைட் கார்ட்ஸு தான் விஜய் டச் பண்ணுறாரு. விஜய் வந்துங்க, நான் ஏன் விஜயை ஆதரிக்கிறேன்னா, நான் ஒன்றும் அவர் கட்சி கிடையாது, I'm a neutral person.
ம்.
நான் ஏன் அவரை ஆதரிக்கிறேன்னு சொன்னால், ஒரு ஆள் வந்து ஒரு படத்துக்கு 250 கோடி கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க, நம்ம யாரும் பார்க்கல.
ம்.
இன்றைக்கி டாப் ஹீரோ அவர் தான் தமிழில், இந்தியாவில் சொல்லனாலும் இந்த இதில் வந்து கோலிவுட்டில் அவர் தான் நம்பர் 1.
ம்.
ஈவன் ரஜினிகாந்த் கூட கிடையாது. அந்த அளவுக்கு அவர் ஹிட்ஸ் கொடுக்குறாரு. அவருக்கு இன்னும் ஒரு 10 வருஷம் மார்க்கெட் இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். அவருக்கு இப்போ தான் 49 வயசு.
ம்.
இன்னும் கமல்ஹாசனும் ரஜினிகாந்தும் நடிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க இல்லையா? நேற்று கூட ஜெயிலர் 2க்கு விளம்பரம் வந்துருக்குது. ஸோ ஒரு 10-15 வருஷம் கேரியர் இருக்கிற ஒரு ஆள், ஒரு படத்துக்கு உச்ச நடிகர், சரத்குமார் இல்லை, பாக்யராஜ் இல்லை, இவர் ராஜேந்தர் இல்லை, புரியுதா அவர்?
ம்.
ஆனால் Vijay is a different person. இது இந்த வருமானத்தை விட்டுட்டு, இந்த ஒரு சொகுசான வாழ்க்கையை விட்டுட்டு அவர் வந்து மக்கள் சேவைக்காக தமிழ்நாட்டில் மக்களுக்கு ஏதாச்சும் போதண்டா எனக்கு வேண்டான்றாரு. இவரை நம்ம தேர்ந்தெடுக்கணுமா? இன்னும் ஒரு 10 பரம்பரைகளுக்கு சொத்து சேர்த்துட்டு லட்சம் கோடி 1000 கோடின்னு அடிச்சிட்டு இருக்காங்க. ஒரு போன வாரம் பார்த்தேன், டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் டாய்லெட்ஸ் கிளீனிங்கில் 300 கோடி அடிச்சிருக்காங்க. டைம்ஸ் ஆஃப் இந்தியா வெளியிட்டது, ஏதோ எதிர்கட்சி சொன்னாங்க. அப்போ ஊழல் நிறைந்த ஆட்சிங்க இது. குடும்ப அரசியல் மட்டும் இல்லை, ஊழல் நிறைந்த ஆட்சி. இப்போ ஊழல் நடந்தால் உங்களுக்கு என்ன சார் அப்படின்னா, இன்றைக்கி தமிழ்நாட்டு கடன் 9 லட்சம் கோடி, இந்தியாவிலேயே அதிகமாக கடன் வாங்கிய மாநிலம் தமிழ்நாடு தான். ஆனால் சன் டிவியில் என்ன ஆய்வு பண்ணுவாங்கன்னா, கடனில் மூழ்கிறது குஜராத்துன்னு போடுவாங்க, சிறப்பு பட்டிமன்றம் செய்தியெல்லாம். அங்கே எவ்வளோ நேரம் போய் பார்த்தா 3.5 கோடி, 3.5 லட்சம் கோடி. 3.5 லட்சம் கோடி கடன் வாங்குகிற ஒரு மாநிலம் மூழ்குதுன்னு நீங்கள் செய்தியை போடுறீங்க ஐடிவிங்கில். ஆனால் நீங்கள் இந்தியாவிலேயே அதிகமாக கடன் வாங்கிய மாநிலம் 9 லட்சம் கோடி. இப்போ இந்த கடன்லாம் ஏன் வாங்குறாங்க? இந்த கடன் வாங்காமல் தவிர்க்க முடியுமா? பெட்டராக ஃபைனான்ஸ் பண்ண முடியுமா? எல்லாம் பண்ணலாம். அதாவது மனசு இருந்தால் அதெல்லாம் செய்யலாம். ஆனால் நம்ம தான் எங்கே வாரது, மணலா அல்லது வேறு என்ன டாஸ்மாக்கா, டிரான்ஸ்ஃபார்மரா, கக்கூசா, எதில் போனாலும் ஊழல் அப்படின்னு ஆரம்பித்தோம்னு சொன்னால் இது தமிழ்நாட்டின் பொருளாதாரத்தையும் ஜனங்களுடைய நம்பிக்கையும் தகர்க்கிறது.
ஓகே. ஓகே.
ஆகவே தான் இந்த ஆட்சி வந்து நிச்சயமாக விஜய் மாற்றாக வரும் பட்சத்தில் மக்களால் தூக்கி எறியப்படும். அதான் வரலாறு. DMK never won re-election after 71. இது வந்து ஹிஸ்ட்ரி இருக்குது.
விஜய் வந்தார்னா ஒரு நிச்சயம் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவார் 2026.
தாக்கத்தை ஏற்படுத்திட்டார் ஆல்ரெடி தேர்தல்.
இல்லை, தேர்தல் களத்தில் சொல்கிறேன்.
ஆமாம், அவர் ஓட்டு வாங்கலை, இன்னும் அவர் ப்ரூவ் பண்ணல, அப்புறம் ஏன்பா பயப்படுறீங்க, கிடந்து துடிக்கிறீங்க?
ம்.
அதனால் அவர் என்ன, பரந்தூருக்கு நான் போய் அந்த விவசாயிகளை சந்திக்கிறேன்னாரு.
ம்.
நீங்கள் பார்த்தீங்களா, மணிப்பூர் மாதிரி எத்தனை ரோட் பிளாக்கு, எவ்வளோ தடைகள், இதில் ஏறக்கூடாது, இத்தனை மணிலேருந்து இத்தனை மணிக்கு. என்னங்க இது, தமிழ்நாட்டில் தானே இருக்கிறோம்.
இல்லை சார், அது வந்து ரசிகர்களோட அன்பு கூட்டத்தினால ரெசிஷன் வச்சுருந்தாங்க. நீங்களே பார்த்துருப்பீங்க, ரீசெண்டாக அந்த இஸ்லாமியர் நோன்பு கஞ்சியில் பார்த்தீங்கன்னா கண்ணாடிலாம் உடைச்சிட்டு போயிருந்தாங்க.
ஏங்க வந்தவங்களெல்லாம் வந்துட்டு தடுத்தாங்க.
ம்.
ஒரு 13 இடத்துல தடுப்பு வச்சு அந்த பரந்தூருக்கு போகிற எந்த வழியையும், இது என்னங்க போருக்காங்க போகிறாங்க. இதுக்கு முன்னால் எத்தனையோ கட்சி தலைவர்கள் போயிருக்காங்க.
ம். ம்.
யாரும் போகலன்னு சொல்ல முடியாது. அப்போ அவங்க வந்து ஆட்சியாளர்களுக்கு விஜய் மேலே பயம் வந்துடுச்சு, அச்சம் வந்துடுச்சு.
ம்
அதன் காரணமாக இன்றைக்கி அவரை வந்து தனிப்பட்ட முறையில் தாக்கிறது, அவரை வந்து ரொம்ப கேவலமாக பொது வெளியில் சித்தரிக்கிறது, இப்படிலாம் பண்ணுறாங்க. ஆனால் இது எம்ஜிஆர் இப்படி தாங்க. எம்ஜிஆர் ஜெயிக்கிற வரைக்கும் நடிகர் கட்சின்னு தான் எழுதிட்டு இருந்தாங்க முரசொலியில்.
ம்
அவர் ஜெயிச்சு முதலமைச்சர் ஆகிற வரைக்கும் அதிமுகனே சொன்னதில்லை, நடிகர் கட்சி நடிகர் கட்சின்னு தான் சொன்னாங்க. ஆனால் அந்த நடிகர் தான் கருணாநிதியை வந்து முதலமைச்சர் ஆக்கிறதுக்கு உதவுனார் அண்ணா மறைவுக்கு பிறகுன்றது வரலாற்று உண்மை. அதனால் நடிகர்ன்றதால விஜய்க்கு ஒரு அட்வான்டேஜ் இருக்குது, மற்றவர்களுக்கு கிடைக்காத ஒரு அட்வான்டேஜ், மக்கள் பாப்புலாரிட்டி. எல்லா வீட்லேயும் விஜய்க்கு தெரிஞ்ச ஆள் ஒரு ஆள் இருக்கானே. இப்போ அதனால் இது வந்து விஜய்க்கு இருக்கிற அட்வான்டேஜ், அவருடைய அந்த வயசு 49 வயசில் இறங்கினது, அவர் எடுத்து வைக்கிற விஷயங்கள், அவர் வந்து கீழ்த்தரமாக பேசுறதில்ல, நரகல் மொழியில் யாரையும் வசப்படுறதில்ல. அப்போது அவர் ஒரு டீசெண்டான பொலிட்டீஷியனாக தெரிகிறாரு. அது வந்து ஜனங்களை ஈர்ப்பது இயற்கை தானே.
Okay sir.
அதனால் வந்து அவருக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த ஒரு வருஷம் அவர் வந்து இந்த படம் முடிஞ்சிடுச்சுன்னா அவர் ஃப்ரீ ஆகிடுவார்னு நான் நினைக்கிறேன். ஃபுல்லாக இறங்கி இப்போ கடலூரில் மீனவர்களுக்காக ஒரு ஆர்ப்பாட்டம் ஏதோ வச்சுருக்கிறதா சொல்கிறாங்க. இன்னும் டேட்லாம் தெரியல, அனுமதிப்பாங்களான்றது அது ஒரு பெரிய சந்தேகம்.
ம்
அப்போ இது மாதிரி மக்கள் பிரச்சனைகளை கையில் வேறு ஒன்றும் செய்ய வேணாம். இப்போ 505 வாக்குறுதிகள் திமுக கொடுத்தது 21 தேர்தலில். அதில் 90% நிறைவேற்றிட்டோன்னு 2 வருஷத்துக்கு முன்னாலே சொன்னாங்க. அப்புறம் 70%ன்னு இப்போ 3 வருஷம் கழித்து சொல்கிறாங்க. ஆனால் நிறைவேறாத வாக்குறுதிகள் நிறைய இருக்குங்க. குறிப்பாக அரசு ஊழியர்களுக்கு பழைய பென்ஷன் திட்டத்தை நாங்கள் செய்கிறோன்னு சொல்லி சொன்னாங்க. அவங்க நம்பினாங்க. அரசு ஊழியர்கள்ன்றது சாதாரண ஆட்கள்ல. ஒரு பத்திரிகையில் நான் படித்தேன், ஒரு 49-50 தொகுதியில் போன வாட்டி திமுக ஜெயிச்சது வெறும் 10,000 மார்ஜினில் தான். 10 வருஷம் ஆட்சி ஆன்டி இன்கம்பன்சிலாம் வந்த பிறகும் எடப்பாடி ஆட்சி 66-67 எம்எல்ஏ வந்தது மட்டும் இல்லாமல் ஒரு 10, 40, 45 தொகுதியில் the difference between ADMK and DMK winning margin is 10,000 தான். இன்றைக்கி அரசு ஊழியர்கள் அவங்க குடும்பங்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க, அவங்க they will play a pivotal role. இன்றைக்கி திடீர்னு பார்த்தீங்கன்னா 4 வருஷம் கழித்து அதை பற்றி ஆய்வு செய்ய 3 அதிகாரிகள் கொண்ட குழு, இதெல்லாம் ட்ராமா. அதை அவங்க ஒத்துக்கலைன்னு வச்சிங்களேன். என்னையா சொன்ன, ஆய்வு பண்ணேன்னு சொன்ன பல மாநில சர்க்கார், காங்கிரஸ் சர்க்கார்லாம் வந்து இன்றைக்கி they have gone back to old pension scheme. அப்போ அதை செய்கிறேன்னு வாக்குறுதி கொடுத்துட்டு வந்து இன்றைக்கி ஆய்வு செய்கிறேன், அந்த கமிட்டிக்கு 9 மாதம், அதுக்குள்ளே இவங்க ஆட்சி முடியும், நடத்தை விதிகள் வந்துடும், இல்லை இல்லை நாம் அடுத்த எலெக்ஷன் ஓட்டு போடுங்க, அடுத்த எலெக்ஷன் வந்தோடனே உங்களுக்கு செய்கிறோம். இது மக்களை வஞ்சிக்கிறதுங்க. இப்போ எல்லா பெண்களுக்கும் தானே உரிமை தொகை தரேன்னு சொன்னீங்க.
ஓகே
நீங்கள் வந்து ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னால் அந்த 1000 ரூபாவை இப்போ என்ன செய்கிறீங்க? அதை கேட்டகரைஸ் பண்ணி பாதி பேரை வடிகட்டிட்டீங்க. இப்போ 3 கோடி பேர் கிடைக்கணுன்னா 1.5 கோடி பேருக்கு தான் கிடைக்குது. அதே போல் ஒரு நல்ல விஷயத்தை செய்யும்போதுங்க அதை சொல்லி காட்டக்கூடாது.
ஓகே.
மக்கள் ஒன்றும் பிச்சைக்காரர்கள் அல்ல. இடது கை செய்கிற உதவி வலது கைக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இத்தனை கோடி பேர் பயணித்திருக்கிறார்கள், பயணம் இந்த இலவச பேருந்தில், எதுக்காக இதெல்லாம் சொல்லிகிட்டு இருக்கீங்க? அப்போ தேர்தல் ஆதாயம் தவிர வேறு ஒன்றும் திமுகவுக்கு இல்லை. ரெண்டாவது நான் இன்னொன்று சீரியஸாக சொல்கிறேன், பெரியார் மண், சமூக நீதி, ஆச்சா போச்சான்னு சொல்கிறாங்க. ஆனால் ஆணவ கொலைகள் நடக்கிறது நின்று போச்சா? ஜாதிய கொடுமைகள் தீர்ந்து போச்சா? நேற்று ஒருத்தனை வெட்டியிருக்காங்க ஸ்ரீவைகுண்டத்தில் பஸ்ஸில் ஏறி ஒரு சிறுவனை. உங்களுக்கு தெரியும் சவுத் தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு கேஸ்ட் அனிமாசிட்டிஸ் இருக்குது.
ம்
கயிறு கலரில் கயிறு கட்டின்னு மாணவர்கள் வராங்கன்ற அளவுக்கு ஜாதி வெறி தலைவிரிச்சு ஆடுது. கிளாஸ் வார் நடக்குது, அதாவது டம்ளர் வார், ரெட்டை கோலை முறை மதுரைக்கு கீழே. நீங்கள் தானே 60 வருஷம் ஆண்டிருக்கீங்க, 67லேருந்து திராவிட ரெண்டு கட்சியும் நான் சொல்கிறேன். ஏன் சமூக நீதி வரல? எத்தனை தாழ்த்தப்பட்டவர்களுக்கு வந்து மாவட்ட செயலாளர் பதவி கொடுத்துருக்காங்க திமுகவில்? சொல்ல சொல்லுங்களேன். ஜாதி பார்த்து அந்த உள் ஜாதி என்னன்னு பார்த்து அந்த அந்த ஜாதியை தானே பண்ணிகிட்ருக்கீங்க. அப்போ நீங்கள் பெரியாரை பற்றி புகழ்ந்துட்டா போதுமா? பெரியார் சொன்னது ஏதாவது செஞ்சுருக்கீங்களா? அதனால் வந்துங்க இவங்க பேசுகிறதுக்கும் நடைமுறைக்கும் எந்த விதமான சம்மந்தமும் இல்லை. இப்போ திடீர்னு இப்போ என்ன சொல்கிறாரு, என்னை எல்லாரும் அப்பான்னு சொல்கிறாங்க. தாத்தான்னு சொன்னேன். என் வயசு தான் ஸ்டாலின், எனக்கு 3 மாதம் சீனியர். நான் ஜூன் மாதம் பிறந்தேன், அவர் மார்ச் மாதம். தாத்தான்னு தான் சொல்லலாம், அப்பாவா? அது எதுனா ஒரு பிராண்டை உருவாக்குறாங்களாம் ஐடி விங்கில். அம்மான்னு ஒன்று, அம்மான்னு யாரை ஒன்றா சொல்லிடலாங்க. வணக்கம்மா எழுந்திருக்கலாம், சின்ன பொண்ணை கூட என்னம்மா அப்படின்னு பேசலாம். அம்மான்றது தமிழ்நாட்டில் ஒரு பவர்ஃபுல் வேர்டு. ஆனால் புளியை பார்த்து பூனை சூடு போட்டுக்கின மாதிரி நான் அப்பா அப்படின்னா ரொம்ப கேவலம். நான் இன்னொருத்தனை போய் அப்பான்னு சொல்லக்கூடாது, சொல்ல முடியாது. தாத்தான்னு சொல்லலாம், வயசான ஆள்பா, நான் தாத்தாப்பான்னு சொல்லலாம். ஆக இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 24 மணி நேரமும் ஷூட்டிங் நடத்திட்டு இருக்காங்க, பிராண்ட் பண்ண பார்க்குறாங்க. இவரை ஷூட்டிங் முடிச்சுட்டு அவர் ஓடியாடுறாரு, ஷூட்டிங்கை விட்டுட்டு விஜய் வெளியே வராரு. ஆனால் திமுகவில் முதல்வரையும் துணை முதல்வரையும் ஷூட்டிங் நடத்தி போட்டுட்ருக்காங்க. அதாவது இன்றைக்கி டாஸ்மாக்கில் நான் படித்த வரைக்கும் பார்த்த வரைக்கும் என்னன்னா, மிகப்பெரிய அளவுக்கு டிப் ஆஃப் the ஐஸ்பர்க்னுவாங்கல்ல, இப்போ வெளியே வந்திருக்கிறது சின்ன விஷயந்தான்.
ஓகே.
அதாவது வந்துங்க 40,000 48,000 கோடி ஆண்டு வருவாய் வந்திருக்குது மாநில அரசுக்கு டாஸ்மாக் மூலம்னா, ஒரு 48,000 50,000 கோடி அரசுக்கு வராமல் பல பேருடைய பாக்கெட்டுக்கு போயிடுச்சுன்றதான் இப்போ இருக்கிற பிரச்சனையே.
ம். ஓகே சார், அதாவது இப்போது இந்த ஆன்டி இன்கம்பன்சி இதெல்லாமே வந்து விஜய்க்கு ஒரு அட்வான்டேஜாக இருக்கும்.
பெரிய அட்வான்டேஜாக இருக்கும்.
ஓகே.
ஆனால் இப்போவும் சொல்கிறேன், அவர் தனித்து நின்னா ஜெயிக்க முடியுமா, இல்லை கூட்டணி வச்சு எல்லாரும் சேர்ந்து, அவர் சொன்ன அந்த காணொலியில் நாம் எல்லோரும் சேர்ந்து திமுக அரசை அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். ம். இண்டிகேஷன் கொடுக்குறாரு கூட்டணிக்கு. ம்.
அது வந்து அண்ணா திமுகவாக தான் இருக்கணுன்ற அவசியம் இல்லை.
ம்.
விசிகாவாக இருக்கலாம், பாமகவாக இருக்கலாம், வேறு வேறு இவ்வளோ கட்சி கம்யூனிஸ்டுகளாக இருக்கலாம்.
ம். ம். ஓகே. அவர் தலைமையில் ஒரு மெகா கூட்டணி.
அதனால் ஒரு கூட்டணி அவர் தலைமையிலன்னு கூட சொல்ல, அவர் கொள்கையை ஏற்றுக்கிற.
ம். ம். ஓகே.
அவர் கொள்கை என்ன? திமுகவின் ஊழல் ஆட்சியை இறக்கணும், குடும்ப அரசியல் மன்னர் ஆட்சியை முடிவு கொண்டு வரணும்.
ம். ஓகே.
அப்போ அதை ஏற்றுக்கிற கட்சிகளோடு ஒரு கூட்டணி அமையும் என்று நான் நினைக்கிறேன்.
ஓகே.
அப்படி அமைச்சார்னா நிச்சயமாக அவருக்கு வாய்ப்பு இருக்குங்க, நல்ல வாய்ப்பு இருக்குது.
ஓகே சார், மீண்டும் சந்திப்போம். உங்களுடைய பல்வேறு கருத்துக்களுக்கு மிக்க நன்றி சார்.